வணக்கம், இது உங்கள் ஸ்டடி ஸ்டுடியோ. இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் polity கேட்ட previous year question, T N P S C question வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கிளாஸ்க்குள்ளே வந்து போகலாம். ஃபஸ்ட் கொஷின், டேஸ் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டில் பூர்வீக திருமண சட்டத்தை அரசு இயற்றியது. இதற்கு சரியான ஆன்சர் கேசவ சந்திரசன். இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி கேசவ சந்திரசன். அடுத்த கொஷின், இந்தியா மதச்சார்பற்ற நாடு என கூறுவதற்கு எது முக்கிய காரணம்? இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மத சிறுபான்மையினருக்கு சிறப்பு பாதுகாப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் வருவனவற்றை அவை அமைக்கப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. ஸோ நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சியில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கால வரிசைப்படுத்துகளை தான் கொஷின் கேட்பாங்க. இங்கே பாருங்கள், ஒன்று அசோக் மேத்தா கமிட்டி, ரெண்டு ஜிவி கே ராவ் குழு, மூணு எல்எம் சிங்வி குழு, நாலு பல்வந்த் ராய் மேத்தா குழு. இதுக்கு சரியான ஆன்சர் நாலு ஒன்று ரெண்டு மூணு. நீங்கள் இதுக்கான வருடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து படித்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், மாநிலங்களில் பின் வருவனவற்றுள் எது துணை நீதிமன்றங்களின் கீழ் வருவதில்லை? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நுகர்வோர் நீதிமன்றங்கள். அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது அட்டவணை பற்றிய கீழ்காணப்படும் வாக்கியங்களில் எது எவை தவறானவை? பாருங்க, ஆப்ஷன் ஏ பாருங்க, ஒன்பதாவது அட்டவணை நம் அரசியல் அமைப்பு சாசனத்தின் அசாதாரண அம்சம். இது வந்து கரெக்டு தான். அடுத்து ஆப்ஷன் பி பாருங்க, ஒன்பதாவது அட்டவணையில் கிட்டத்தட்ட முந்நூறு சட்டங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. எதுவுமே கரெக்டு தான். ஆப்ஷன் சி பாருங்க, அரசியல் அமைப்பு சட்ட விதி முப்பத்தி ஒன்னின் படி ஒன்பதாவது அட்டவணையில் உள்ள அனைத்து சட்டங்களும் நீதி புனராய்வுக்கு உட்படாது என்று தெரிவிக்கிறது. ஸோ இதுவுமே நம்மளுக்கு கரெக்டு தான். ஆப்ஷன் டி பாருங்க, அடிப்படை உரிமை மீறலுக்கு ஒன்பதாவது அட்டவணையின் சட்டங்கள் நீதி புனராய்வுக்கு உட்படாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக என்னது இது உட்படும். அப்போ இதில் தவறான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D. So next question பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தில் திருத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னாம் ஆண்டின் மக்கள் பிரதிநிதித்துவம் குறித்த சட்டம் டேஸுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்குகிறது. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி வெளிநாடுகளில் உள்ள இந்திய பாஸ்போர்ட் வைத்திருக்கிறவர்கள். அதாவது உங்களை வந்து ஓசிஐ அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களை என்ன சொல்லுவாங்க? ஓசிஐ அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க, இந்திய நாடாளுமன்றத்தில் மசோதாவை நிதி மசோதா அல்லது சாதாரண மசோதா முடிவு செய்வது யார்? இது அதிக முறை டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட ஒரு வினா. இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி சபாநாயகர். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், இந்திய அரசியலமைப்பின் முன்னூற்றி அறுபதாவது விதியானது எதனை பற்றி குறிப்பிடுகிறது? ஸோ முந்நூற்றி அறுபது எதை பற்றி சொல்லுதுன்னா ஆப்ஷன் சி நிதி அவசர நிலை, ஃபினான்சியல் எமர்ஜென்சி. எமர்ஜென்சியில் வந்து மூணு எமர்ஜென்சி இருக்குது. நேஷ்னல் எமர்ஜென்சி வந்து article three five two, state emergency வந்து article three five six, so finance emergency வந்து பார்த்தீங்கன்னா article three sixty. So next question, Panchayat Raj தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளை தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை பரிந்துரை செய்த குழு எது? இதுக்கு சரியான answer option B L M Singhvi. So next question, குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் பதவிகளை யாரும் வகிக்காத ஒரு சூழலில் குடியரசுத் தலைவராக பதவி வகித்த இந்திய தலைமை நீதிபதி யார்? இதுக்கு சரியான answer option B M Hidayatullah. இப்போ குடியரசுத் தலைவரும் இல்லாமல் துணை குடியரசுத் தலைவரும் இல்லாமல் அந்த இடம் காலியாக இருந்துச்சுன்னா தற்காலிக குடியரசுத் தலைவரை யார் பொறுப்பேற்றுப்பாங்கன்னா இந்திய தலைமை நீதிபதி வந்து பொறுப்பேற்றுப்பாங்க. இது வரலாற்றில் இன்னி வரைக்கும் ஒரே ஒரு தடவை வந்து நடந்திருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில். சரிங்களா? இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இது கொஞ்சம் ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ நெக்ஸ்ட்டு, டேஸ் குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுக்காக பாராளுமன்றத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை ஆய்வு செய்வதாகும். இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பொதுக்கணக்கு குழு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய பிரிவினை தொடர்பாக பின்வரும் வாக்கியங்களில் எவை சரியானவை? நம்மளுக்கு மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஸோ ஒன்று பாருங்கள், பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரித்தது. ரெண்டு, மவுண்ட் பேட்டன் இந்திய பிரிவினை திட்டத்தினை ஜூன் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வகுத்தார். மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இரண்டு சுதந்திர நாடுகள் உருவாக வழிவகை செய்தது. இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒன்று ரெண்டு மூணு, ஒன்று ரெண்டு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜமீன்தார் ஒழிப்பு முறை சட்டத்தின் விளைவு யாது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி குத்தகைதாரர்கள் மற்றும் பங்குதாரர்கள் அறுபத்தி ரெண்டு லட்சம் ஹெக்டேர் நிலத்தின் உரிமையை பெற்றனர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை வரையறுக்கவில்லை, ஆனால் ஒரு குறிப்பை செய்கிறது, அந்த பிரிவை அடையாளம் காணவும். ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆர்டிகிள் பதினாறு கிளாஸ் ஃபோர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இது இங்கிலீஷில் தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. The number of seats in the Tamil Nadu legislative assembly for S C and S Ts. அதாவது தமிழில் நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எஸ்சிக்கும் எஸ்டிக்கும் எவ்வளோ தொகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு தராங்க. ஸோ எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலும் எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும். இது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசு தேசிய வாழ்வின் அமைவனங்கள் அனைத்திலும் சமுதாய பொருளியல் அரசியல் நீதி நிறைந்து நிலவுவதான ஒரு சமுதாய முறையமைவினை பயனுற எய்தி பாதுகாத்து மக்களின் நிலைப்பாட்டை வளர்த்திட அரிதின் முயலுதல் வேண்டும் என்று கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிரிவு முப்பத்தி எட்டு. இது எதில் வரும்னா டிபிஎஸ்பியில் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், சட்டத்தின் ஆட்சி கருத்தாக்கத்தை சரியாக விளக்கும் கூற்றுகளை தேர்ந்தெடுக்கவும். ஒன்று, சட்டத்தின் ஆட்சி என்பது சட்டத்தை அரசியலிலிருந்து மீட்டெடுப்பது. ரெண்டு, சட்டத்தின் ஆட்சி என்பது அரசு வெவ்வேறு குழுக்களுக்கு வெவ்வேறு சட்டங்களை இயற்றுவது. மூணு, சட்டத்தின் ஆட்சி என்பது சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதாகும். நாலு, சட்டத்தின் ஆட்சி என்பது இறைவழி கோட்பாட்டை முன்வைத்து செயல்படுவதாகும். இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஒன்று மற்றும் மூணு வந்து பார்த்தீங்கன்னா சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஜனகண மன பாடல் எப்போது இந்திய தேசிய கீதமாக அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. இந்த ஜனகணமன ஃபர்ஸ்ட் எப்போ பாடியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் டிசம்பர் இருபத்தி ஏழு கல்கத்தா காங்கிரஸ் செஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பாட்டை வந்து பாடியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். So next question, doctor B R Ambedkar அவர்களின் கூற்றுப்படி கீழ்கண்ட சட்டப்பிரிவுகளில் எது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இதயம் மற்றும் ஆன்மா என்று அறியப்படுகிறது? இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ இதுக்கு சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆர்டிகிள் முப்பத்தி ரெண்டு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, மாநிலங்களவையின் தலைவராக செயல்படுகிறவர். ஸோ மாநிலங்களுடைய தலைவராக செயல்படுகிறவர் யாருன்னா ஆப்ஷன் பி குடியரசு துணைத் தலைவர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றுள் எந்த குழு ஆணையம் மத்திய மாநில உறவுகள் பற்றி பரிந்துரை செய்தன? ஒன்று வெங்கடச்செல்லையா ஆணையம், ரெண்டு சர்க்காரியா ஆணையம், மூணு புஞ்சி ஆணையம், நாலு ராஜமன்னார் குழு. ஸோ இதில் சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? இதுக்கான இயரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் ஒன்று தவறானது, அதனை கண்டறிக. ஏ அழுத்த குழுக்கள் யாவும் நலக்குழுக்கள் என அழைக்கப்படும், அவை அரசியல் கட்சிகளுடன் இணைந்து செயல்படுகின்றன. பி அரசியலின் மற்றொரு முகம் என்று அழுத்த குழுக்களை கூறலாம். சி பல அழுத்த குழுக்கள் ஆராய்ச்சிகள் மேற்கொள்வதுடன் இணையதளங்களை பராமரித்து வருகின்றன. டி அரசின் கொள்கை உருவாக்கத்தில் அவர்கள் முக்கிய பங்காற்றி பல முக்கிய தகவல்களை அரசுக்கு அளித்து வருகின்றனர். இதில் தவறானது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகள் கூட இணைந்து வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட மாட்டாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருவனவற்றை கால வரிசை அடிப்படையில் வரிசைப்படுத்துக. ஒன்று தோட்ட தொழிலாளர் சட்டம், ரெண்டு இந்து விதவை மறுமண சட்டம், மூணு வரதட்சணை தடை சட்டம், நாலு அநாகரிகமான சித்தரித்தலுக்கு எதிரான சட்டம். இதுக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா two one three four two one three four. So next question, பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் என்ன பண்ணியிருப்பாங்க? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா மூத்த குடிமக்கள் சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நம்ம இந்திய அரசியலமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு டிசம்பர் பத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா யுஎன்ஏவுடைய மனித உரிமைகள் பிரகடனம் வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதுக்கு சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒரு மனிதனின் உரிமைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது ஒவ்வொரு மனிதனின் உரிமைகளையும் அழுத்தப்படுகின்றன. இந்த அறிக்கையை வெளியிட்டது யார்? இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D John Kennedy. So next question, கல்விக்கான உரிமையானது எந்த வயதினைச் சேர்ந்த அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வியை வழங்குகிறது? இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஆறு முதல் பதினாலு வயது வரை. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்வு செய்ய. ஒன்று, மாநிலங்களவை உறுப்பினராகுவதற்கு முப்பது வயதுக்கு குறைவாக இருக்க வேண்டும். இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு. ஏன் அப்படின்னா முப்பது வயசு வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். ரெண்டு, மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்வு செய்யப்படுகின்றனர். ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாவுக்கு நம்ம ஓட் பண்ண மாட்டோம். நம்ம ஓட் பண்ண எம்எல்ஏஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள வந்து தேர்ந்தெடுப்பாங்க. அப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. இலக்கியம் மூணு, இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளின் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற பன்னெண்டு நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார்.
இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளின் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற பன்னெண்டு நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. அடுத்து நாலாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து இரநூத்தம்பது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. அப்போ நம்மளுக்கு சரியான விடையை பார்த்தோம் அப்படின்னா மூணு மற்றும் நாலு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் ஒரு மேட்ச் the following. Article பதினஞ்சு. ஆர்டிகிள் பதினஞ்சு என்ன சொல்லுது? ஜாதி, இனம், பாலினம் அல்லது பிறப்பிடம் ஆகியவற்றின் அடிப்படையில் பாகுபடுவதை தடை செய்கிறது. அப்போ இதுக்கு ஒன்று வந்து கரெக்டாக இருக்குது. ஆர்டிகிள் பதினாறு பொது வேலை வாய்ப்பில் சமமாக வாய்ப்பளித்தல், ரெண்டு கரெக்டாக இருக்குது. ஆர்டிகிள் இருபத்தி ஆறு சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை, இது கரெக்டாக இருக்குது. அடுத்த ஆர்டிகிள் இருபத்தி ஒம்பது கிளாஸ் டூ அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் பாகுபாடு காட்டத்தடை. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு கரெக்டாக இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பண்பாடு என்பது மக்களின் மொழி, உணவு, உடை, சமூக பழக்கங்களை குறிக்கும். ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு. ரெண்டு, இந்தியா பன்முக பண்பாடு கேந்திரமாக உள்ளது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. அப்போ ஆப்ஷன் பி இரண்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் டேஸ் பிரிவின் கீழ் அரசு நிதியுதவி பெறும் எந்த நிறுவனத்திலும் சமய கல்வியை வழங்குவது தடை செய்யப்பட்டுள்ளது. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆர்டிகிள் இருபத்தி எட்டு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது கவர்னரின் அதிகாரம் அல்ல? ஏ ராஜதந்திரம் மற்றும் இராணுவ அதிகாரங்கள், பி மாநில அரசு தலைமை வழக்கறிஞரை நியமித்தல், சி சட்டசபைகளை கலைத்தல், டி மாநிலத்திற்குள் தண்டனைகளை மறுபரிசீலனை செய்தல். இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ராஜதந்திரம் மற்றும் இராணுவ அதிகாரங்கள். ஏன் அப்படின்னா இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி குடியுரிமையை பற்றி கூறுகிறது? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பகுதி டூ. ஆர்டிகல் அஞ்சுலேருந்து பதினொன்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமையை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுது. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், விரைவு நீதிமன்றங்கள் டேஸ் பரிந்துரையின் பேரில் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த விரைவு நீதிமன்றங்கள்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பதினோராவது நிதி ஆணையத்துடைய பரிந்துரையின் பேரில் தான் என்ன பண்ணாங்க, ஏற்படுத்தினாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டின் மாநில மறுசீரமைப்பு ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் யார்? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D Fazal Ali. Option D Fazal Ali. So next question, ஒரு மேட்ச் the following வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு மேட்ச் the following option பாருங்கள். ஆர்டிகிள் நூற்றி ஐம்பத்தி ஆறு ஆர்டிகிள் நூற்றி ஐம்பத்தி ஆறு எதை சொல்லுதுன்னா ஆளுநருடைய பதவி காலத்தை பற்றி சொல்லுது. அடுத்து ஆர்டிகிள் நூற்றி அறுபத்தி அஞ்சு யாரை சொல்லுது? அட்வொகேட் ஜெனரல் அட்வொகேட் ஜெனரலை பற்றி சொல்லுது. அடுத்து ஆர்டிகிள் இரநூறு ஆர்டிகிள் இரநூறு ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா மசோதாக்கள் ஒப்புதல் அளித்தலை பற்றி குறிப்பிடுது. அடுத்து ஆர்டிகிள் நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆளுநரை வந்து பார்த்தீங்கன்னா நியமித்தல் பற்றி குறிப்பிடுது. அப்போ இதுக்கு சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் செல்ல கீழ் சொல்லப்பட்ட இந்திய அரசியலமைப்பில் பண மசோதா என்ற சொல் எந்த விதியில் வரையறுக்கப்பட்டுள்ளது? மணி பில்லை பற்றி சொல்கிற ஆர்டிகிள் எதுன்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஆர்டிகிள் நூற்றி பத்து ஆர்டிகிள் நூற்றி பத்து. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை கடமைகள் என்னும் தலைப்பின் கீழான சரத்துகள் எந்த சட்ட திருத்தம் அல்லது திருத்தங்களின்படி சேர்க்கப்பட்டுள்ளன? அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டுள்ளன்னு கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், நாற்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம், எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம், எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். இதுக்கு சரியான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் நாலு, நாற்பத்தி ரெண்டு மற்றும் எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அடிப்படை உரிமைகள் மீது நியாயமான கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரத்தினை கொண்டவர் யார்? அடிப்படை உரிமைகள் மீது கட்டுப்பாடுகளை விதிக்கும் அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குன்னா ஆப்ஷன் சி பாராளுமன்றத்துக்கிட்ட இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தாத கூற்றை கண்டறிக. ஆப்ஷன் ஏ பாருங்க, பகுதி ஒன்று யூனியன் பிரதேசம். ஸோ நம்ம கான்ஸ்டியூஷனில் பார்ட் ஒன்றில் யூனியன் பிரதேசங்களை பற்றி தான் குறிப்பிட்டிருப்பாங்க. பகுதி ரெண்டு அடிப்படை கடமைகள். ஸோ இதுதான் தப்பு. ஏன் அப்படின்னா அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபோர் ஏ கீழே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, ஃபோர் ஏ கீழே. அப்போ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு. ஸோ பேலன்ஸ் இருக்கிறதையும் பாருங்கள். பகுதி நாலு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகள் டிபிஎஸ்பி, இது கரெக்டு தான். அடுத்து பகுதி ஆறு மாநில அரசாங்கம். ஸோ இதுவுமே கரெக்டு தான். அப்போ தவறானது ஆப்ஷன் பி பகுதி ரெண்டு அடிப்படை கடமைகள். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் நிதி கொள்கை வடிவமைக்கப்படுவது பின் வருவனவற்றில் எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நிதி அமைச்சகம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய திட்டமிடல் ஆணையத்தின் தலைவர் யார்? இது வந்து டிஎன்பிஎஸ்சியில் அதிக முறை கேட்கப்பட்ட ஒரு வினா. இதுக்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பிரதம மந்திரி.
உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்தில் கல்வி அடிப்படை உரிமை விதி டேஸ். இதுக்கு ஆப்ஷன் சி ஆர்டிகிள் இருபத்தி ஆறு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பின் கருத்தாக்கம் முதலில் தோன்றிய நாடு. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பி அமெரிக்கா ஐக்கிய நாடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தவர்கள். இதுக்கு ஆன்சர் ஏ எட்வின் ஹெட்யன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். கீழ்காணும் எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் மாநில அரசை கலைக்கும் அதிகாரம் பெற்றுள்ளார்? இதுக்கு ஆப்ஷன் டி ஆர்டிகிள் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் மாநகராட்சி சென்னை டேஸ் ஆண்டில் தொடங்கப்பட்டது. இதுக்கு ஆப்ஷன் பி ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு. எந்த நாட்டில் இரு கட்சி முறை நடைமுறையில் உள்ளது? இதுக்கு ஆப்ஷன் ஏ இங்கிலாந்து. கீழ்கண்டவற்றுள் அடிப்படை உரிமைகளை அதன் சரியான உரிமைகளோடு முறையே பொருத்தவும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், வாக்களிக்கும் உரிமை. வாக்களிக்கும் உரிமைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் உரிமை. ஸோ இதுக்கான ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் த்ரீ டூ சிக்ஸ். அடுத்து சங்கம் அமைக்கும் உரிமைன்ற வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர உரிமை, இது ஆர்டிகல் பத்தொம்போது கீழே வரும். அடுத்து பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமைன்ற வந்து பார்த்தீங்கன்னா பண்பாட்டு உரிமை. குழந்தை தொழிலாளர்ன்றது பார்த்தீங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை. அப்போ ஆப்ஷன் ஏ மூணு நாலு ஒன்று ரெண்டு. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி இந்திய பாராளுமன்றத்தில் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? அதாவது ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வந்து நிறைவேற்றப்பட்டதுன்னு கேட்குறாங்க. இதுக்கு ஆப்ஷன் பி இருபத்தி ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழு. அடுத்து தவறாக பொருந்தியுள்ள இணையை தேர்ந்தெடு. ஒன்று ஜமீன்தாரி முறை, நிலச்சுவந்தார் முறை. ரெண்டு மகள்வாரி முறை, சொந்த சாகுபடி முறை. மூணு ரயத்துவாரி முறை, இனவாரி முறை. நாலு நில உடைமை முறை, நிலங்களுக்கான உரிமை மற்றும் நிர்வகித்தல் பற்றியது. இதில் தவறானது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சாரி சரியானது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று மற்றும் நாலு. ஒன்று மற்றும் நாலு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரியானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பதினாலு வயதுக்குட்பட்ட குழந்தைகளை சுரங்கங்களில், தொழிற்சாலைகளில் அல்லது பிற வேலைக்கு அமர்த்துவது சட்டத்திற்கு எதிரானது. இது மனித உரிமைகளின் எந்த வகையில் வருவது? இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சுரண்டலுக்கு எதிரான உரிமை. சுரண்டலுக்கு எதிரான உரிமைன்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆர்டிகிள் இருபத்தி மூணுலேருந்து ஆர்டிகிள் இருபத்தி நாலு வரைக்கும். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், மயில் இந்தியாவின் தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் எக்ஸாம் இப்போ வரைக்கும் நடந்த எக்ஸாமில் வந்து கேட்கப்பட்ட வினாக்கள், சரிங்களா? இந்த பிடிஎஃப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோடைய உங்களை பார்க்குறேன். ஸோ நன்றி, வணக்கம்.